பொதுவாக நம்ம கால்களில் போடுற ஷூவை ஒன்று ரப்பரில் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா லெதரில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு பர்டிகுலர் கம்பெனி இந்த ஷூவை மனுஷங்களோட ரத்தத்தில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி 1000மோ 2000மோ ஷூவை மேனுஃபேக்சர் பண்ணல, வெறும் 666 ஷூவை மட்டும்தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருப்பாங்க. 666, இந்த 666 இந்த நம்பரை வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இது வந்து ஒரு சாத்தானோட நம்பர் அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஷூவோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1018 இந்த டாலருக்கு தான் அவங்க சேல் பண்ணியிருக்காங்க. இந்த 1018 இந்த நம்பர் வந்து பைபிளில் ஒரு வசனத்தை நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுது. இந்த ஷூவை மார்க்கெட்டில் லான்ச் பண்ணி கொஞ்சம் நிமிஷத்துலேயே இந்த எல்லா ஷூவுமே சோல்ட் அவுட் ஆகுது. இந்த ஷூவை எந்த வருஷம் லான்ச் பண்ணாங்க, இந்த ஷூவை மேனுஃபேக்சர் பண்ணது எந்த கம்பெனி, இதுக்கு யார் பிராண்ட் அம்பாசிடர், இந்த ஷூவில் உண்மையிலே மனுஷங்களோட ரத்தம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை வேறு எதுவும் கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2021 தான் இந்த ஷூவை வந்து அவங்க லான்ச் பண்ணிருந்தாங்க. இந்த ஷூவை மேனுஃபேக்சர் பண்ண கம்பெனியோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா MSCHFங்கிற கம்பெனி தான் இந்த ஷூவை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருந்தது யாருன்னா அமெரிக்கன் சிங்கர் lil nas எக்ஸுங்கிறவர் தான் இதுக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உண்மையாகவே மனுஷங்களோட ரத்தம் யூஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை வேறு எதுவும் கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்போம் வாங்க. இந்த ஷூவில் 60 ccங்கிற இங்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வெறும் ஒரே ஒரு ட்ராப் மட்டும்தான் மனுஷனோட பிளட்டை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷூக்கு வந்து ஒரு நேம் இருக்குது, satan shoe அப்படின்னு. இந்த ஷூவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சாத்தானோட ரெஃபரன்ஸை நம்ம நிறையாவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பிளட்டு. அதே மாதிரி இந்த ஷூவை வெறும் 666ங்கிற குவான்டிட்டிக்கு மட்டும்தான் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. 666 வந்து சாத்தானோட நம்பர். அதே மாதிரி இந்த ஷூவோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1018. இந்த 1018 வந்து பைபிளில் ஒரு வசனம் சாத்தானை குறிக்கிற மாதிரி தான் இருக்கும். பைபிளில் லூக்கான ஒரு சாப்டர் இருக்குது. அதில் 10வது அதிகாரம் 18வது வசனத்தில் சாத்தானை குறிப்பிடுற மாதிரி அந்த வசனம் இருக்கும். அந்த ரெண்டு நம்பரையும் தான் இவங்க அந்த ஷூவோட ப்ரைஸாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷூக்கு வந்து ஒரு நேமும் இருக்குது. அது என்ன நேம்னா த satan shoe. நம்மளை சுற்றி எவ்வளோ கடைகள் இருக்குது, மால்ஸ் இருக்குது, அதுலேயும் நல்ல நல்ல பொருட்களும் இருக்குது. ஏன் ஆன்லைன் ஷாப்பிங்கில் கூட நல்ல நல்ல பொருட்கள் இருக்க தான் செய்யுது. குறிப்பிட்ட மக்கள் இந்த மாதிரி பொருளுக்கு ஏன் இவ்வளோ அடிக்டடாக இருக்காங்க? அதுவும் இந்த ஷூ மார்க்கெட்டில் வந்து கொஞ்ச நேரத்தில் எல்லா ஷூவுமே சோல்ட் அவுட் ஆன காரணம் என்ன? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க.